நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டால் நீ கன்னத்தில் முத்தமிட்டால் நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டால் நீ கன்னத்தில் முத்தமிட்டால்.
ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே. ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே. வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே.
ம்.
ஊதி விட்டு வெட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல.
வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீதானே. காற்றைப் போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே, மார்பில் ஊறும் உயிர்.
வணக்கம். மலேசியாவில் குடியிருக்கும் ரிஷிவந்த், தனுஸ்ரீ இரண்டு குழந்தைகளுக்கும் எங்களோட பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து நீடோடி நீடோடி வாழணும்னு நாங்கள் எங்களுடைய குலதெய்வமான கருப்புசாமியை வேண்டிக்கிறோம். நீங்கள் மனமார்ந்து உங்களை நான் மனமார்ந்து எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துகிறோம். தவழும் மாற்றுத்திறனாளி கூட்டத்தில் இருந்தும் முதியோர்கள் அனைவரும் உங்களை நீங்கள் நீடோடி வாழணும்னு சொல்லி இந்த தருணத்தில் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். அடுத்த ஒவ்வொரு வருஷமும் எங்களை மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு நாங்கள் ஒவ்வொரு அமைப்புலேருந்தும் ராஜ்மோகன் சாரில் சார்பாக உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறோம். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நீங்கள் நல்லபடியாக படிக்கணும், நல்லா நீடோடி வாழணும், நல்ல மேலும் மேலும் படிப்பில் முன்னேறி நல்ல நிலைமைக்கு வரணும். அதை நாங்கள் வருஷம் வருஷம் நான் உங்களை எதிர்பார்க்குறோம்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தனுஸ்ரீ ரிஷிவன் அவர்களுக்கு பின்ன இனிய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
தனுஸ்ரீ ரிஷிவன்
இதோட சேர்த்து அன்னதானமும் வழங்கியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் குடும்பத்தில் அனைவரும் நீடூழி வாழணும், மீண்டும் நல்லா இருக்கணும், உங்கள் படிப்பு நல்லா வரணும், நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும். நம்ம தவழும் மாற்றுத்திறனாளி குரூப்பில் இருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது கரெக்டாக வந்து மோகன் சார் பண்ணதுக்கு, இந்த இடத்துல வந்து சேர்த்ததுக்கு மோகன் சாருக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். தேங்க்யூப்பா. பிறந்தநாள்.
ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டால் நீ கன்னத்தில் முத்தமிட்டால். நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டால் நீ கன்னத்தில் முத்தமிட்டால்.
எனது சொந்தம் நீ, எனது பகையும் நீ, காதல் மலரும் நீ, கருவில் முள்ளும் நீ, செல்ல மழையும் நீ, சின்ன இடியும் நீ, செல்ல மழையும் நீ, சின்ன இடியும் நீ, பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, மரணம் ஈன்ற ஜனனம் நீ, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
நெஞ்சில் ஜில் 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 காதில் தில் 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 கன்னத்தில் முத்தமிட்டால் நீ கன்னத்தில் முத்தமிட்டால்.
ரிஷிபன் தனுஸ்ரீ, மனமாற நாங்கள் வாழ்த்துறோம்ப்பா. நீ நீடோடி நல்லா வாழணும். நீங்கள் மேலும் மேலும் நல்லா படித்து முன்னேறி எல்லா மக்களுக்கும் இப்படி நீ வட்ட வட்டம் செய்யணும். மனமாற வாழ்த்துக்கிறோம்.
பேரன் பேத்தி போல நீடோடி வாழணும், நல்லா படிக்கணும், ஆரோக்கியமாக இருந்து இந்த அகதிகளுக்கு நன்மை செய்யுங்க.
Super super.